யாழ்ப்பாணம் நாரந்தனையை பிறப்பிடமாகவும் மன்னார் மாளிகை திடல் சேற்றக்குளம் கனடா Mississauga ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Manonmany Tharmalingam அவர்கள் 15/5/2025 வியாழக்கிழமை அன்று இறைப்பதமெய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான கதிர்வேலு மாணிக்கம் தம்பதிகளின் பாசமிகு புதல்வியும், காலம் சென்றவர்களான சின்னத்தம்பி நாகமுத்து தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற தர்மலிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான லோகேஸ்வரன் தமிழ்ச்செல்வி மற்றும் இலங்கேஸ்வரன் அருட்செல்வி மோகனா கிருபாகரன் தயாநிதி ஆகியோரது அன்பு தாயாரும், ஜெயானி அகஸ்டின் ஜூலியஸ் சுதர்சினி ரமேஷ் ஆகியோரின் அன்பு மாமியாரும், காலம் சென்றவர்களான பவானி கந்தசாமி தியாகராஜா சண்முகராஜா கனகசுந்தரம் கனகமணி குமாரசாமி மற்றும் பமளம்மா சதாசிவம் ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், ஐசாக் யோசுவா மைத்ரேகி அக்ஷானா ஆர்த்திக் ஆரோன் ஆரபி அபிஷேக் பிரீத்தன் கிஷான் சாருதி ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.